பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால் என் நெஞ்சுக்குள்ளே மழையடிக்கும். அடி ஒரு முறை நீ சிரித்தால் நெஞ்சுக்குள்ளே மழையடிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களோட அழகிய காதல் கதையோட Vaishnavi and Ram.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நம்மளோட அழகிய காதல் கதையில் எங்களோட ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுது. எங்களுக்கு நீங்கள் எப்படி முன்னாடி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதையில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு ஸ்டோரி பார்த்தாலே புரியும். ஸோ வந்து don't miss it. இனிமேல் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.
முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம வீடியோ எடுக்கிற ஆப் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதனால தான் ஸ்டோரி போடாமல் இருந்தோம். இனிமேல் வந்து தொடர்ந்து ஸ்டோரி போட பார்க்குறோம்.
அப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அது வந்து ஜனவரி ஃபர்ஸ்டே வந்து ரிவீல் பண்ணலான்னு தான் இருந்தோம். ஆப் பிரச்சனைனால தான் வந்து ரிவீல் பண்ணலை. நான் கூட சொல்லியிருந்தேன் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அது என்ன சர்ப்ரைஸ்னா,
இருங்க இருங்க, நாங்களும் வந்துட்டோம்.
ஆமாம்மா, நாங்கள் இல்லாமல் நீங்கள் எப்படி ரிவீல் பண்ணுவீங்க?
நீயே சொல்லுமா. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களோட முதல் கனவையோட மதி அண்ட் முருகன்.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகிய காதல் கதையோட நாங்களும் பயணிக்க போகிறோம். அதாவது முதல் கனவே ப்ளஸ் அழகிய காதல் கதை அப்படின்ற ரெண்டு ஸ்டோரியும் ஒன்றா உருவாக போகுது. அதாவது கதை வேற வேற தான், ஆனால் ஒரே வீடியோவாக வரும். நாங்களும் வருவோம், இவங்களும் வருவாங்க. எங்களோட ஸ்டோரியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம், எங்களோட கதை வேறு வேறு தான், ஆனால் வீடியோ ஒன்றா தான் வரும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் எங்களோட ஸ்டோரி வந்து ஒரே வீடியோவில் வரும். மித்தபடி வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து தனித்தனியாக வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எங்களோட ஸ்டோரி ஒன்றா தான் வரப்போகுது. ஸோ வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. எங்கள் நாலு பேர்த்தையும் ஒரே வீடியோவில் பார்க்கலாம். So don't miss it.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சர்ப்ரைஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமாக எங்களை மறந்துடாதீங்க. அப்பாடா, ஒரு வழியாக சமையல் வேலை முடிஞ்சுச்சு. இந்த காய் மட்டும் வெந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு கிளம்பிடலாம். அம்மா. என்னம்மா? அம்மா, வீட்டெல்லாம் பெருக்கிட்டு துணியையும் துவைச்சி காய போட்டேம்மா. குளிச்சுட்டும் வந்துட்டேன். சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா? ஆ, எல்லாம் முடிஞ்சுமா. சாப்பாடு ரெடி. நீ போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நம்ம சாப்பிட்லாம். அந்த சின்ன எருமை மாடு என்ன பண்ணுது? அவள் இன்னும் எந்திரிக்கலம்மா. ஐயோ கடவுளே, என்னைக்கு தான் அந்த எருமை மாடு திருந்த போதோ தெரியல. இத்தனை மணி வரையும் தூங்கிட்டு இருக்கா பாரு. எழுப்பி விடு, காலேஜ் பஸ் வந்துடும், போ. எழுப்பி விட்டுதாம்மா வந்தேன், திரும்பி இழுத்து பற்றி தூங்கிட்டாமா. நீ போய் கிளம்பு, நான் அவளை பார்த்துக்கிறேன். ம் சரிம்மா. இன்னைக்கு ஒருத்தி அடி வாங்க போகிறா. சின்னதை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாதான் அறிவு வரும். அம்மா என்ன பண்ணுறீங்க? தங்கப்பிள்ள, என்ன காலையிலே ரொம்ப கோவமாக இருந்த மாதிரி இருந்தீங்க? அப்படிலாம் இல்லைம்மா, சின்னவ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா, அதைத்தான் சத்தம் போட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன காலையிலே மேடம் வந்துட்டீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, இன்றைக்கி லேட்டாக தான் காலேஜ் போகணுமா, அதனால தான் சரின்னு ஒரே இதாக கிளம்பிட்டு இங்கே வந்துடலாம் அப்படின்னு வந்தேன். என்னம்மா சமையல்? சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் தாம்மா. ஐ சூப்பர். சாப்பிட்றியா தங்கம்? அப்புறம் அதுக்கு தானே வந்தேன். சரிம்மா சரி, நீ போய் அங்கே உட்காரு, நான் எடுத்துகிட்டு வரேன் எல்லாத்தையும். இல்லைம்மா கொடுங்க என்கிட்ட, நான் எடுத்துகிட்டு போகிறேன். இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வைஷ்ணவி கூட போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்போ, இந்தா வந்துடுறேன் நான். எங்கம்மா அவ? அங்கே ரூம்குள்ளே தாம்மா இருப்பா, போய் பாரு. சரிம்மா. அவளை தூங்கிட்டா இருக்க, இருடி உனக்கு இருக்கு. அம்மா ஏமா அப்படி பண்ற, தூங்க கூட விட மாட்டேன். எரும மாடு அப்படி இருந்து தூங்கிட்டு தான் இருக்கு. மதி குரங்கே, சிரிக்காதடி. இப்போ எதுக்குடி என்னை தண்ணி ஊற்றி எழுப்புன? ஏய் என்னடி கோவப்படுற, விளாட்டுக்கு தாண்டி இப்படி பண்ணேன். எதிரி விளாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கும்போது இப்படி தான் தண்ணி ஊற்றி விடுவாங்களா? என்கிட்ட பேசாத. டேங்கப்பா ரொம்பதே.
எருமை மாடு எந்திரிச்சிருச்சா?
அம்மா பாருமா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது இவ என் மேல தண்ணியை ஊற்றி விட்டாமா.
அவளாவது பச்சை தண்ணி தான் ஊத்துனா, நானா இருந்தேன் சுடு தண்ணியை ஊற்றி விட்டுருப்பேன் பார்த்துக்க.
நீ எல்லாம் ஒரு தாயாமா?
ரொம்ப தாண்டி வாய் பேசுகிற.
அம்மா விடுங்கம்மா, சின்ன பிள்ளை தெரியாம பேசி பிடிச்சு. யாரு சின்ன பிள்ளை? நான்லாம் சின்ன பிள்ளைலாம் கிடையாது, நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் தெரியும்ல. இங்க பாருடி, பெரிய பிள்ளைங்கன்னா வேலை பார்க்கணும் வீட்டில், தெரியுமா?
யாரு இவ வேலை பாப்பாளாக்கும், தின்ன தட்டை எடுத்து வைக்க மாட்டா, நீ வேற ஏம்மா.
இங்க பாருடி, ஏண்டி காலையிலே வந்து என்னை கடுப்பேத்துற? வந்து தண்ணி அடிச்சு எழுப்பி விட்டதும் இல்லாம இப்போ எங்க அம்மா கிட்ட வேற என்னை திட்டு வாங்க வச்சுக்கிருக்கேன். ஏய் நான் என்ன பண்ணேன்? ஐயய்யய்ய, காலையிலே கஜ கஜ கஜன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். வாங்க சாப்பிட போகலாம், எல்லாரும் வாங்க.
ம் சரிம்மா, நாங்கள் வரோம், நீங்கள் போங்க.
ஏய் எருமை மாடு, ஒழுங்கா குளிச்சுட்டு வா, இல்லைன்னா கொன்றுவேன் உன்னைய நான்.
கடவுளே, எனக்கு மட்டும் இப்படி ஒரு தாயை கொடுத்துருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீ எதுக்குடி இப்படி மூஞ்சி வச்சிருக்க, என்னாச்சு? அவ என்னை திட்டிட்டா. அடிப்பாவி. சரி விடு, அது ஒரு லூசு, அது அப்படித்தேன். சரி வா சாப்பிட போகலாம். எரும மாடு இருக்குடி உனக்கு கச்சேரி, வா காலேஜுக்கு, அங்கே பார்த்துக்கிறேன் உன்னை.
எப்படி தூங்குறா பாரு காலங்கத்தால. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? ஏய் இந்தாடி எந்திரிடி. கூப்பிட கூப்பிட எப்படி தூங்குறா பாரு. இப்படி இருந்தா வீடு விளங்குமா? இவளெல்லாம் இப்படி கூப்பிட்டா எந்திரிக்க மாட்டா.
ஏய் கிழவி, வீட்டில் உன்னால் சும்மா இருக்க முடியாதா?
ஏய், நான் உனக்கு மாமியார், மறந்துடாத.
என்னாச்சு, ஏன் இவ்ளோ சத்தம்?
யோ இந்தாயா, உங்கள் அம்மாவை சொல்லி வச்சுக்கா, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன்.
ஏன் என்னாச்சு உமா?
இங்க பாருடி, நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க, அவ்வளவுதான் பாத்துக்க.
யார் ஓவரா பண்ணுறா? நான் பேசாமல் தூங்கிட்டு தானே இருந்தேன். என்னை நீங்கள் தானே அடித்து எழுப்புறீங்க. அப்போ நானா ரொம்ப ஓவரா பண்ணுறேன்?
ஆமாண்டி, நீ தான் இந்த வீட்டுல ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு பொம்பளை விடிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளவு நேரம் தூங்குவாங்களாடி?
அம்மா நீ மொத அமைதியா இருமா, ஏமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் அமைதியா இருடா, அவ்வளவுதான் பாத்துக்க.
ஆமாம் ஆமாம், அம்மா சொல்லிட்டாங்க, அமைதியாக இருங்க.
அம்மா நான் சாப்பாடுல செஞ்சுட்டேன், நீ போய் சாப்பிடுமா, போமா மொத.
டேய், இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பாடா? ஷோ கடவுளே. அவளை அடிச்சு சோறாக்க சொல்லுவான்னா தூங்க விட்டுட்டு இவன் போய் சோறாக்கிக்கிட்டு இருக்கேன், மானங்கட்ட பையன்.
உமா வா சாப்பிட போலாம்.
என்ன சாப்பாடு?
உனக்கு பிடிச்ச மீன் குழம்பும் மீன் வறுவலும் வா.
ஐ, மீன் குழம்பா?
ஆமா ஆமா வா சாப்பிட போலாம்.
என்ன எவ்வளையும் காணோம்? அக்கா அக்கா, ஆடி வனசா, என்னடி போகலாமா? ம், தோட்டத்துக்கு போகலாங்க்கா. அதிசயமாக இருக்குது, இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டேன். அது ஒன்றும் இல்லைக்கா, என் வீட்டுக்காரர் வெளியூர் போயிட்டார். நான் மாட்டு தீவனம்லாம் வாங்கணுன்றதுக்காண்டி. பிள்ளைங்க மட்டும் தானே, நானும் பிள்ளைங்களும் தானே, அதான் லெமன் சோறு மட்டும் கிண்டி வச்சுட்டு வந்துட்டேன். அதான் சீக்கிரம் வேலை முடிஞ்சுக்கா. டெய்லியும் சோறு குழம்பு பொரியல் ரசம் வச்சா தான் லேட் ஆகும். இது வெறும் லெமன் சாதம் தானே, டக்குன்னு வேலை முடிஞ்சுக்கா. அப்படியாடி, சரி சரி. இங்கேயே மாட்டு தீவனம் விற்கிறாங்களடி நம்ம ஊர்லேயே, ஏன் உங்கள் வீட்டுக்கார் வெளியூர் போனார்? அதுவாக்கா, இவங்க கொள்ள ரேட்டு விற்கிறாங்கக்கா. அதுவும் இல்லாமல் நல்லா வேற இல்லை. மாட்டு தீவனம் கொஞ்சம் நல்லா இருந்தால் தானே மாடு நல்லா பால் கறக்கும். இவங்க ஏதோ மட்டமான குவாலிட்டியாம்ல, அதை அந்த மாதிரி கொடுக்குறாங்கண்ணா. அதான் சரின்ட்டு வெளியூர் போனால் நல்லதாக பார்த்து எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருக்கா. ஆமாண்டி, ஊருக்குள்ளே ரெண்டு மூணு பேர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விற்கிறவன் நிறையா விலை வச்சு விற்கிறியான், அதுவும் இல்லாமல் நல்லாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரில.
வந்துட்டேன்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம்
என்னக்கா கிளம்பாம இங்க மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க?
இவ ஒருத்தி சும்மா தாண்டி பேசிகிட்டு இருந்தோம்.
உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
சரி சரி, வாங்க போலாம்.
ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் உன்னோடு.
அப்புறம் முக்கியமா சாப்பாட்டு பையன் மறந்துடாதீங்க, எடுத்துட்டு வந்துருங்க, புரியுதா?
வேலை மட்டும் செஞ்சிடாத, ஆனால் திங்கிறதுக்கு மட்டும் மொத ஆளாக வந்துரு.
சரி சரி, காலையிலேயே ரொம்ப புகழாதீங்க, வாங்க போகலாம்.
என்னங்கடி பொங்கலுக்கு ட்ரெஸ் எதுவும் எடுக்கலையா? ஆமாக்கா, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க போங்க. நான் கூட மறந்துட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு தான் இருந்தேன், எப்போ கடைக்கு போகலாம் என்ன ஏதுன்ட்டு.
ஆமால, எவ்வளோ பெரிய விஷயத்த மறந்துட்டோம்.
பெரிய பொண்ணு நீயாவது மறக்கிறதாவது, பொய் சொல்லாத.
ஏக்கா உண்மையாதான்க்கா சொல்கிறேன்.
ஆமாக்கா, அவள் மறந்துருப்பா, ஆனால் திங்கிறத மட்டும் மறக்க மாட்டான்.
இங்கே பாருக்கா, நான் சாப்பிட்டா உனக்கு என்னக்கா பிரச்சனை?
ஐயய்ய, சண்டையை ஆரம்பிக்காதீங்க, வெளியே போங்க மொத, நான் அங்கே வீட்டை பூட்டிட்டு வரேன் நான்.
ஏய் இங்கே பாருடி, பேசுடி என் கூட ப்ளீஸ் டி. சாரி, இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேன் சரியா? போயிரு பேசாம, செம்ம கடுப்பில் இருக்கேன். ஏய் இங்கே பாருடி, உன் கூட சண்டை போடாமல் வேற யார் கூடடி சண்டை போடுவேன் விளாடுவேன்? ம், உன் ஆள் கூட போய் சண்டை போடு போ. அவன் தான் இங்கே இல்லையே. அப்போ உன் ஆள் இருந்திருந்தா என்னை கழட்டி விட்டு போயிருப்ப அப்படிதானே? அது வந்து அப்படின்னும் சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னும் சொல்ல முடியாது. அதாவது போதும், லூசு மாதிரி பேசாத, நிப்பாட்டு. ஏய் இங்கே பாருடி, இப்போ பேசுறியா இல்லை நான் போட்டுமா?
சொல்லாத.
ஏண்டி மதி, உன் ஆளை பார்க்கலையா அன்னைக்கு நீ? ஆமாண்டி, காலையிலேருந்து ஆளை காணோம். நானும் தேடி பார்த்துட்டேன், எங்கே போச்சுன்னே தெரில அந்த எருமை மாடு. ரொம்ப மரியாதை போல. அப்புறம் என்னடி, இன்னும் என்னை பார்க்கவே வரல அந்த எருமை மாடு. அப்படியா? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
பொறுமையா பொறுமையா, ஷாக்க குறைங்க.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம்.
அக்கா இன்னைக்கே தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்போ நாளைக்கு காலையில் கிளம்பிடுவோம்மா டவுனுக்கு.
ஆமாண்டி, நாளைக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடணும். எனக்கு எடுக்கலைனாலும் பிள்ளைகளுக்காவது எடுக்கணும். அதெல்லாம் எடுத்துடலாங்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, நாளைக்கு போயிட்டு வந்துடலாம். இவெல்லாம் மனுஷியா ராட்சசியான்னு தெரில.
ஏன்க்கா என்னாச்சு?
உங்கள் வாரு, பெத்த பிள்ளைய எப்படிலாம் திட்டுறா பாரு. அக்கா, அவள் இன்னைக்கு நேத்தா திட்டிக்கிட்டு இருக்கா, அவள் அப்பையிலேருந்து திட்டிக்கிட்டு தானக்கா இருக்கா. நீங்கள் போங்க பேசாம. இருந்தாலும்டி ஒரு அளவு வேணாமா, பெத்த பிள்ளை தானே, அது பாவம் இல்லையா?
என்னக்கா பண்ண சொல்கிறீங்க? அவங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு ஓடி போயிட்டாரு, இது தொல்லை தாங்க முடியலன்னு. அப்புறம் அந்த கோவத்தை யார்கிட்ட காட்டுவா? பிள்ளைகள்கிட்ட தான் காட்டுவா.
ஆமாக்கா, ரொம்ப பேராசை பிடிச்சி அலையிறவ இவ. அப்படியே காசு காசுன்னு திரிவா எப்போ பார்த்தாலும்.
பாவம் அந்த பையன் இப்போ கூட ஏதோ படிக்கணுன்றதுக்காண்டி தான் உங்கள் அம்மாட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கியான்னு நினைக்கிறேன்.
என்னடி சொல்கிறீங்க?
ஆமாங்க்கா, அவன் நல்லா படிக்கிற பையன். அவன் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறியான். அதுவும் இல்லாமல் ஃபீஸ் கட்டணுமா, ஏதோ ஆயிரம் ரூபாய் என்னமோ கட்டணுமா எக்ஸாம் ஃபீஸு. அதை கட்ட மாட்டேன்னு உட்காந்துருக்காக்கா.
பாவம் அந்த பையன்.
அவெல்லாம் மனுஷியே கிடையாது.
ச்சே பாவம் அந்த பையன். அந்த பாவம்லாம் இவ்வளோ சும்மா விடுமாக்கும். சரி வாங்கக்கா போகலாம். இவங்கள பார்த்தா நமக்கு வேலையாகாது, வாங்க போகலாம்.
இங்கே பாரு, நான் வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வைக்கல, அவ்வளோதான் பார்த்துக்க. தண்டை சோறு.
அம்மா நீங்கள் சொல்கிற எல்லா வேலையும் செய்கிறேம்மா, ப்ளீஸ்மா ஃபீஸ் மட்டும் கட்டுங்கம்மா, இதுதாம்மா கடைசி வருஷம்.
நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், அதுக்கு பதிலாக வேலைக்கு போ, காசாவது கிடைக்கும்.
ஆமா ஆமா ப்ளீஸ்மா, இதுதாம்மா கடைசி வருஷம், இதை மட்டும் முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நல்ல வேலைக்கு நானே போகிறேம்மா, ப்ளீஸ்மா.
இங்கே பாரு, என்கிட்ட அடி வாங்கிறாத, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் சொன்ன வேலையை மட்டும் செய்ய போ. மொத வந்து பார்ப்பேன், வேலையை முடிக்காமல் வச்சிருந்த அவ்வளோதான் பார்த்துக்க, தொலைச்சிருவேன். அழாதீங்க.
நீயும் நானும் சேர்ந்தே வாழும் நேரம் போகும் தூரம்.